வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Sivaprakash. நம்ம நாட்டோட தேசிய மலர் என்னன்னு கேட்டால் நம்ம வந்து தாமரைன்னு சொல்லுவோம். நம்ம நாட்டோட தேசிய விலங்கு என்னன்னு கேட்டால் புலின்னு சொல்லுவோம். அந்த வரிசையில் நம்மக்கிட்ட நம்ம நாட்டோட தேசிய மொழி national language என்னன்னு கேட்டால் நம்ம உடனே பலரும் யோசிக்காம ஹிந்தின்னு சொல்லுவோம். ஆனால் ஹிந்தி வந்து நம்ம நாட்டோட national language இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இதை சொன்னோன்னா பலத்துக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கும், பல பேர் நம்ப கூட மாட்டீங்க. அப்புறம் என்னதான்டா இந்திய இந்தியாவோட தேசிய மொழி அப்படின்னா அதான் நம்ம இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில் கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி இந்தியாவில் நடந்துட்டு இருக்கும்போது அதன் வைசிராயாக இருந்த ஹர்ஷன் பிரபு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்னன்னா, இந்தியாவோட தேசிய, அதாவது இந்தியாவோட அலுவல் மொழியாக இந்திய சொல்ல கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாரு. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல பாலகங்காதர திலகர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னா, இந்தியாவோட ஒரே மொழி இருக்கணும், ஒரே தேசமா இருக்கணும், அதே ஒரே பொது மொழியா இந்தியாவில இருக்கணும், அந்த பொது மொழி இந்தியா இருக்கணும்னு சொல்லி திலகர் சொல்றாரு. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல அதை ஒட்டியமும் காந்தியடிகளும் ஒரு கருத்து சொல்றாரு. காந்தியடியோட கருத்து என்னவா இருக்குன்னா, காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரை ஒரே மொழியா இருக்கணும், அந்த மொழி இந்தியா இந்தியா இருக்கணும், அந்த இந்தி வந்து அலுவல் மொழி மட்டும் இல்லை தேசிய மொழியாகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அவங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா, இந்த இப்போ காந்தி போன்ற தேசியவாதிகளுக்கு அவங்க வந்து ஆங்கிலேயில இருந்து போரிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆங்கிலம் வந்து one of the Indian language இருக்கிற அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமம் இருந்துச்சு. ஆனால் வட மாநிலத்தை சேர்ந்த பல பல பேர்த்துக்கு வந்து என்னன்னா, நம்ம ஹிந்தி பேசுகிறோம், நம்ம ஹிந்தி தான் இந்தியாவோட எல்லா தேசிய மொழியா இருக்குங்கிற ஒரு அந்த மாதிரியான ஒரு சிந்தனை இருந்துச்சு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது காந்தியடிகள் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போறாரு. என்னன்னா, ஹிந்தி வந்து ஒரு அஞ்சாறு மாநிலத்துல பேசுறாங்க, பிற மாநிலத்துல பிற பிராந்திய மொழிகள் பேசுறாங்க. இப்போ அங்கேயே இந்தியை பரப்பணும், அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான பிரச்சார திட்டங்களை வகுக்கிறாரு, அதுக்குண்டான செயல் திட்டங்களை கொடுத்து பண்ற ஆரம்பிக்கிறாரு. அதன் தொடர்ச்சியாக தான் இந்தி பிரச்சார சபை தொடங்கப்பட்டது. நம்ம தான் சென்னையில கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல தொடங்கி அது இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. இப்படி எவ்வளவுதான் பண்ணாலும் மற்ற பிற மொழி பேசுற மாநிலங்கள் வந்து இந்தியை வந்து அவங்க நினைச்ச அளவுக்கு பரப்ப முடியல. ம மற்ற பிராந்திய மொழிக்காரங்க என்ன நினைச்சாங்கன்னா, அவங்க நம்ம அவங்களோட மொழியை தான் இது பண்ணாங்களே தவிர இந்தியை வந்து யாரும் ஏற்றுக்க விரும்பலை. ஆனால் இதை தொடர்ச்சியாக எப்படி பண்ணிகிட்டே இருக்கணும், இவன் எப்படியா இந்தியை கொண்டு வந்துடணும்னு சொல்லி வட மாநிலத்துக்காரங்க வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்க போகுதுங்கிற ஒரு நம்பிக்கை ஒழிக்கிட்டு கிடைக்க ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைக்க போகுதுன்னு சொல்லி ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு சில வருடங்களுக்கு முன்பாகவே. அப்போவேமும் இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குறதுக்கு உண்டான பணிகள் தொடங்கப்பட்டது. அந்த அரசியலமைப்பு சட்ட பணிகள் தொடங்குறதுக்கு ஒரு அரசியல் நிர்ணய குழு அமைச்சாங்க. அந்த நிர்ணய குழுல இந்தியா பகுதியில் உள்ள எல்லா மாநிலத்தில் உள்ள ப பிரதிநிதிகளும் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த குழு வந்து எந்த மொழியில் நடத்துறதுன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பிரச்சனை ஆரம்பிச்சது. அப்படி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, வட மாநிலத்தில் இருக்கிறவங்க ஹிந்தியில தான், ஹிந்தி தான் இந்தியாவோட தேசிய மொழியாக போகுது, அதில் தான் நாங்கள் இந்த கூட்டத்தை நடத்துவோம்னு சொன்னாங்க. ஹிந்தி பேசாத பிற மொழி தலைவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அப்படிலாம் முடியாது, எங்க பிராந்திய மொழியில் நடத்தணும், அப்படி இல்லாத பட்சத்துக்கு ஆங்கிலத்தில் நடத்தணும்னு சொன்னாங்க. இதுல காந்தி, ஜவஹர்லால் நேரு, மற்ற உட்பட்ட தேசியவாத தலைவர்களும் சரி, மற்ற வடமாநில தலைவர்களும் சரி, ஒரு ஒன்றை மட்டும் அவங்க புரிஞ்சுக்க மறந்துட்டாங்க. அவங்களோட தாட் என்னவா இருந்துச்சுன்னா, இந்தி வந்து இந்தியா ஃபுல்லா தேசிய மொழியா இருக்கணும், ஒரே மொழியா எல்லாரும் பேசணும்னு சொல்லி நினைச்சாங்களே தவிர, இந்தி பேசாத பிற மொழி மாநிலங்களில் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஒரிசா, நம்ம குஜராத், இந்த மாதிரி மாநிலத்தில் உள்ள மக்களோட விருப்ப நிலை என்னன்னு சொல்லி யாருமே பொருட்படுத்தலை. அது நாளடைவுல ஒரு மிகப்பெரிய பகையை உண்டாக்கிட்டே போச்சு. இப்படி போயிட்டே இருக்கும்போது அரசியல் நிர்ணய குழு வந்து ஒரு முடிவு பண்ணி தொடங்க ஆரம்பிச்சது. தொடங்க ஆரம்பிச்சு எல்லா விஷயத்திலையும் அவங்க அரசியல் நிர்ணய குழு வந்து அமைச்சிட்டே போனாங்க. போயிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா, இந்த தேசிய மொழி பிரச்சனை மட்டும் தீராமலே இருந்துச்சு. இதுக்காண்டி பல வாக்கெடுப்புகள் நடத்தப்பட்டது, பல கூட்டங்கள் நடத்தப்பட்டது. அதை தலைவராக இருந்த நம்ம சட்டமாமேதைன்னு சொல்லப்படுகிற அம்பேத்கர் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார் அப்பவே, நம்ம அரசியலமைப்பு சட்டம் நிர்ணயிக்கும் போது எந்த விஷயத்துக்குமே இவ்வளவு வாக்குவாதம் வந்ததில்லை. பட் இந்திய தேசிய மொழியாக அறிவிக்கணுங்கிற போது மிகப்பெரிய வாக்குவாதங்கள், மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்தது அப்படின்னு சொன்னார். இதில் குறிப்பிடத்தகுந்த ஒன்று சொல்லணும்னா, நம்ம சட்டமேதைன்னு சொல்லப்படுற அம்பேத்கரையும் இந்திக்கு ஆதரவாக தான் இருந்திருக்கிறாரு. அவர் இந்திய வந்து இந்தியாவோட தேசிய மொழின்னு அறிவிக்கணும்னு சொல்லணும் மட்டும் இல்லாமல் எல்லா மாநிலத்தோட அலுவல் மொழியாகவும் இந்தி இருக்கணும்னு தான் சொல்லியிருக்கிறாரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் போயிட்டே இருக்குது. நம்ம பிறமொழி மாநில பிற இந்தி பேசாத பிறமொழி மாநிலங்களும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்தியை வந்து தேசிய மொழி அறிவிச்சிட்டாங்கன்னா நம்ம வந்து ஒரு மூன்றாம் தர குடிமக்களாக போயிடுவோம், நம்மளோட இனம் வந்து அழிக்கப்பட்டோம், நம்மளோட மொழி அழிக்கப்பட்டோம்னு சொல்லி பயந்துக்கிட்டு அவங்க விடவே இல்லை கடைசி வரைக்கும். இப்படியாக போயிட்டு இருக்கும்போது சரி கடைசியில் இவங்களுக்குள்ள ஒரு முடிவுக்கு வந்து இந்தியும் ஆங்கிலமும் இந்தியாவோட ஆட்சி மொழிகள், தேசிய மொழின்னு ஒன்றும் இல்லை, ரெண்டுமே ஆட்சி மொழிகளாக செயல்படும். ஆங்கிலம் வந்து பதினைந்து வருடங்களுக்கு வந்து ஆட்சி மொழியாக செயல்படும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில், அதாவது பார்லிமெண்ட்ல சட்டம் இயற்றி அடுத்து வந்து இங்கிலீஷ் வந்து தொடரும். அப்படி பார்லிமெண்ட்ல சட்டம் இயற்றலைன்னா இந்தி மட்டுமே தொடருங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுல இவங்க வேற பிறமொழி பிறமொழி பேசும் மாநிலத்தில் வந்து வேற வழி இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு ஃபைட் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்படி ஃபைட் பண்ணி பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இதோடு சேர்த்து எட்டாவது அட்டவணையில், அதாவது இது சொன்ன சொல்லப்பட்டது வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன் பிரிவு த்ரீ ஃபார்ட்டி த்ரீ, இதில் அதில் எட்டாவது அட்டவணையில் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம மற்ற பிராந்திய மொழிகள் tamil, நம்ம அடுத்து வந்து பெங்காலி, கர்நாடகம், அடுத்து வந்து கன்னடம், அடுத்து தெலுங்கு, குஜராத்தி, இந்த மாதிரி மொழிகள். இப்போ நம்ம ரூபா நோட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் பேக் சைடில் இருக்கிற மொழிகள் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பதினாலு மொழிகள் சேர்க்கப்பட்டது. அது சேர்க்கப்பட்டது மீன்ஸ் என்னன்னா, இந்திய அரசு இந்தி அண்ட் இங்கிலீஷ் அது இல்லாமல் இந்த ஒரு பதினாலு மொழிகளுக்கு வந்து அவங்க வந்து அங்கீகாரம் கொடுத்தாங்க, அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகாரம் கொடுத்தாங்க. இப்படி போயிட்டே இருக்கும்போது இது சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, இந்திய குடி அரசியலமைப்பு சட்டமும் செயல்படுத்திட்டாங்க. போனாலும் இந்த மொழி பிரச்சனை வந்து தீராமல் வந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு அடிக்கடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு கூட வந்துகிட்டே இருந்திருக்கு. அப்படி வந்துட்டே இருக்கும்போது ஓரளவு பெரிய மிகப்பெரிய வர வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல அப்போதைய பாரத பிரதமர் அந்த ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு இந்தியன் பார்லிமெண்ட்ல. அதாவது இந்தியும் இங்கிலீஷும் இந்தியாவோட அபிஷியல் லாங்குவேஜ், அலுவல் மொழியாக தொடரும். இந்தி பேசாத ம பிற மொழி மாநில மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலம் வந்து இந்தியாவோட ஆட்சி மொழியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்போதைக்கு அந்த பிரச்சனை ஒஞ்சது. திரும்பி திரும்பி அஞ்சாறு ஆறு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி இதே இஷ்யூ வந்துச்சு. வரும்போது என்னாச்சுன்னா, தமிழ்நாடு உட்பட பிற மொழி பிற மொழி பேசும் மாநிலங்களில் மிகப்பெரிய கலவரங்கள் வந்துச்சு. அதில் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துச்சு, மொழி போருக்கு பிரச்சனை வந்துச்சு. அது ஒரு பெரிய வரலாறு. அப்படி வரும்போது அதை நிலைமை கைமீறி போகிறத பார்த்த லால் பகதூர் சாஸ்திரி, அப்போது பிரதமர் அந்த லால் பகதூர் சாஸ்திரி வந்து வேற வழி இல்லாமல் சரி நாங்கள் வந்து பண்டித ஜவஹர்லால் நேரு என்ன கொள்கையை பின்பற்றினாரோ அதே கொள்கையை நாங்களும் பின்பற்றுறோம், இந்தியாவோட ஆட்சி மொழியாக இந்தியும் இங்கிலீஷும் தொடரும், இந்தியாவுக்குன்னு சொல்லி தேசிய மொழியாக நாங்கள் இந்தியா அறிவிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாங்க. அதோடு முடிஞ்சது. அப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கும்போது அந்த அட்டவணை எட்டாவது அட்டவணை வந்து திருத்தப்பட்டு செஞ்சு அந்த பதினாலு மொழிகள், அதாவது பிராந்திய மொழிகள் இருந்துச்சுல, அது திரும்பி இது பண்ணி திரும்பி எட்டு மொழிகள் சேர்க்கப்பட்டு இப்போ தற்போது இருபத்தி ரெண்டு மொழிகளாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சுரேஷ் கட்டாச்சியா அப்படிங்கிறவர் வந்து குஜராத் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். இந்தியாவில் வந்து பெரிய அளவில் பேசப்படுகிற மொழி வந்து ஹிந்தி, இந்தியாவோட தேசிய மொழி வந்து ஹிந்தி. அதனால் இந்தியாவில் தயாரிக்கப்படுகிற எல்லா பொருட்களிலும் அந்த உள்ளடக்கம், இந்த எம்ஆர்பி இதெல்லாம் போடுவோம்ல, அது எல்லாமே இந்தியில தான் அச்சிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடர்ந்தார். அப்படி தொடரும் போது அதுக்கு அந்த தி அந்த நீதிபதி, அதாவது அந்த நீதிமன்றம், குஜராத் உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துச்சுன்னா, இந்தியாவோட தேசிய மொழி ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது, அப்படி எந்த விதமான அஃபிஷியலாக யாரும் எதுவும் சொல்லலை, ஒரு பெரும்பான்மையான மக்கள் பேசுகிறாங்கிறதுக்காண்டி மட்டுமே இந்தியை வந்து அனௌன்ஸ் பண்ண முடியாது, அதனால இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணாங்க. அது இந்த தீர்ப்பு வந்து இது வரைக்கும் உச்சநீதிமன்றத்திலையும் மாற்றப்படலை, இந்தி தேசிய மொழியாக அறிவிக்கப்படணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்லையும் சொல்லப்படலை. இது என்ன, இதுக்கான குழப்பம் எதுக்கு இதாகுதுன்னா, மற்ற நாடுகளை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இனக்குழுக்கள் இருப்பாங்க, ஒவ்வொரு பெரும்பாலான மக்கள் வந்து ஒரே மொழி பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த லாங்குவேஜ் வந்து நேஷனல் லாங்குவேஜ் அறிவிச்சிருவாங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் காஷ்மீர்லேருந்து நம்ம தமிழ்நாடு வரைக்கும் இருபத்தொம்போது ஸ்டேட் இருக்குது, ஏழு யூனியன் பிரதேசம் இருக்குது. இதில் ஏகப்பட்ட தேசிய இனங்கள் வாழ்கிறாங்க. தமிழர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள், மராத்தியர்கள், குஜராத்தியர்கள், காஷ்மீரிகள், பஞ்சாபியர்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட தேசிய இனங்கள் அவங்களுக்குண்டான ஒரு தனி வரலாறை வச்சு தனி சிறப்பு வச்சு வாழ்ந்துட்டு வர்றாங்க. அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வரலாறே இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு மொழி தான் நம்ம தேசிய மொழின்னு சொல்லி அறிவிக்கிறதுல வந்து மிகப்பெரிய பிரச்சனை வரும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டோம். இப்போ நம்மளையும் பார்த்தீங்கன்னா நம்மளை tamil வந்து உலகிலேயே மூத்த மொழி அப்படின்னு சொல்லி நம்ம பின்பற்றிட்டு வரோம். அப்படிங்கும்போது இந்தி தேசிய மொழி அப்படின்னு நம்ம விட மாட்டோம். அப்படி இருக்கும்போது தான் இந்திய ஒன்றியத்தில், அதாவது அரசியலமைப்பு சொன்னது, இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொன்னது என்னன்னா, இந்தியாவில் வந்து தேசிய மொழி அப்படிங்கிறது ஒன்றே கிடையாது. இந்தியும் இங்கிலீஷும் ஆட்சி மொழிகள். அது இல்லாது எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இது மட்டும்தான். ஸோ மற்ற நாடுகளை போல india national language, அதாவது தேசிய மொழி அப்படின்னு சொல்லி இந்தியாவில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனலான Sivaprakash மலையாளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.